சிஎம்சி மருத்துவமனைக்கு சித்தப்பாவாக சென்ற முதல்வர் ஸ்டாலின், துரை தயாநிதி எப்படி இருக்கிறார்? வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள தனது அண்ணன் அழகிரியின் மகன் துரை தயாநிதியை சந்தித்து அவரது சித்தப்பாவாகவும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் நலம் விசாரித்தார். மேலும் அவருக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்து மருத்துவர்களிடம் அவருக்கு விவரமாக கேட்டறிந்தார். அழகிரியின் மகன் துரை தயாநிதி திரைப்பட தயாரிப்பாளர், விநியோகஸ்தர், தொழிலதிபர் என பல முகங்களை கொண்டவர். எப்போதுமே தொழில் விஷயமாக நண்பர்கள் மற்றும் தொழில் பார்ட்னருடன் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பிஸியாக துரை தயாநிதி இயங்கி வந்தார். மதுரையில் வீடு இருந்த போதிலும் சென்னை போயஸ் கார்டனில் உள்ள தன் வீட்டில்தான் அதிகமாக வசித்து வந்தார். இந்த சூழலில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் கடந்த டிசம்பர் ஆறாம் தேதி துரை தயாநிதி தனது வீட்டில் திடீரென மயங்கி விழுந்தார். இதை பார்த்த அவரது நண்பர்கள் துரை தயாநிதியை மீட்டு சென்னை அப்பல்லோ மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவரது மூளை இரத்த குழாயில் அடைப்பு இருப்பதை கண்டறிந்தனர். பின்னர் அவருக்கு உடனடியாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இதில் மூளை இரத்த குழாய் அடைப்பு நீக்கப்பட்டது. இருந்தபோதிலும் அவர் மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருப்பது நல்லது என கூறப்பட்டது. இதையடுத்து மகன் துரை தயாநிதியுடன் அழகிரி மற்றும் அவரது மனைவி உள்ளிட்டோர் தங்கியுள்ளனர். அவ்வப்போது முதல்வர் ஸ்டாலினும் அப்பல்லோ மருத்துவமனைக்கு சென்று துரை தயாநிதியின் உடல் நலம் குறித்து விசாரித்து வந்தார். இந்த சூழலில் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த துரை தயாநிதி மேல் சிகிச்சைக்காக வேலூரில் உள்ள சிஎம்சி மருத்துவமனைக்கு அண்மையில் மாற்றப்பட்டார். கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேல் துரை தயாநிதிக்கு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வேலூருக்கு பிரச்சாரத்துக்காக சென்றிருந்த முதல்வர் ஸ்டாலின் சிஎம்சி மருத்துவமனைக்கு வருகை தந்தார். பின்னர் அங்கு சிகிச்சை பெற்று வரும் துரை தயாநிதியை சந்தித்து உடல்நலம் விசாரித்தார். மேலும் அங்குள்ள மருத்துவர்களிடம் துரை தயாநிதிக்கு என்னென்ன சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது என்பதையும் விவரமாக கேட்டறிந்தார். பின்னர் துரை தயாநிதியிடம் மருத்துவர்கள் கூறும் மருந்துகளை சரியாக எடுத்துக் கொள்ளுமாறு முதல்வர் அறிவுரை கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்.